ஒப்பந்த தொழிலாளர் ஒற்றுமை வாங்க, ஒப்பந்த தொழிலாளர் ஒற்றுமை வாங்க. தமிழ் அரசு, தமிழ் அரசு, மின்வாரியமே, மின்வாரியமே, நிரந்தர செய், நிரந்தர செய், நிரந்தர செய், நிரந்தர செய். அரசு, தமிழ் அரசு, தமிழ் அரசு, மின் வாரியமே, மின் வாரியமே, நிரந்தர செய், நிரந்தர செய், ஒப்பந்த ஊழியரை நிரந்தர செய், ஒப்பந்த ஊழியரை நிரந்தர செய். தெரிகிறதா? தமிழ் அரசு, தமிழ் அரசு, மின் வாரியமே, மின் வாரியமே, அடிக்காதே, அடிக்காதே, வாழ்வு கொடு, வாழ்வு கொடு, வாழ்வு கொடு, வாழ்வு கொடு, ஒப்பந்த தொழிலாளருக்கு வாழ்வு கொடு, வாழ்வு கொடு, வாழ்வு கொடு, ஒப்பந்த தொழிலாளருக்கு வாழ்வு கொடு. செய், நிரந்தர செய், ஒப்பந்த ஊழியர்கள் நிரந்தர செய். தெரியலையா, தெரியலையா, ஒப்பந்த ஊழியர்களை தெரியலையா, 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 ஒப்பந்த ஊழியர்களை தெரியலையா, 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 ஒப்பந்த ஊழியர்களை தெரியலையா?
Tamilnadu மின்சார வாரியத்தில் ஒப்பந்த ஊழியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கோம். எல்லாருமே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒப்பந்த ஊழியராக பணி புரிஞ்சுட்டு இருக்கோம். இப்போ கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் எதுக்கு எங்கள் கோரிக்கை என்னன்னா, பணி நிரந்தரம் கோரி. நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து சேர்மனுக்கு, இவருக்கு, மினிஸ்டருக்கு, சிஎம்க்கு எல்லாத்துக்குமே நாங்கள் மனு அனுப்பியிருக்கோம். எல்லாத்துக்குமே பணி எங்களுக்கு வந்து அந்த பணி நிரந்தரம் தான் எதுவுமே செய்யலை அவங்க. இப்போ நாங்கள் பணி நிரந்தரம் கேட்டு நாங்கள் வந்து போராட்டத்தை வேலை நிறுத்த ஆரம்பிச்சிருக்கோம். புயல் புயலுக்கு இப்போ கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போய் புயல் வேலை, வர்தா புயலில் சென்னையில் வேலை பார்த்து வந்தோம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஓகி புயலில் நாகர்கோவிலில் போய் வேலை பார்த்து வந்தோம். இப்போ எங்களுக்கு அடிப்படை சம்பளமான முந்நூற்றி எண்பது ரூபாயா அதையாவது கொடுங்க, இல்லை எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க அப்படின்ட்டு நாங்கள் கேட்டு கடந்த இரண்டு நாட்களாக போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இந்த எங்கள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணுவோம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.